மடி கறவை 25 லிட்டர் கறவை வரணும்.
ஓகே.
நல்ல ரோஸ் காம்பு, ரோஸும் கருப்பு மிக்ஸ் ஆனாக்கா மடியில் மடி செட்டு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ம். இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே.
ரொம்ப
வந்து 6 மாடு வாங்கியிருக்கோம்.
மொத்தம் 6 மாடு வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம்
ஒரு மாடு செவலை, மீதி எல்லாம் கருப்பு தான்.
ஆமாம்.
கலர் மாடு, நல்ல கிளி கொம்பு, சுழி சுத்தமான மாடு.
ம். ஓகே.
வயசா கறவை 20 லிட்டருக்கு மேலே தானே கறவை வரும்.
ம்.
மீடியம் சைஸ் மாடு.
மட்டி எங்க இருந்து எங்க வர இருக்குண்ணா பிரதர்?
அடி வந்து
ஆச்சு 6 மாடு ஆயிடுச்சு.
6 மாடாச்சு. எல்லாம் பெரிய சைஸ் மாடு தான் வாங்கிருக்கீங்களா?
ஆமாம்.
பிள்ளைங்க கூட உட்காந்து பால் பீசிக்கலாம் அந்த மாட்டில். நல்லா கருங்காம்பு, நல்லா காம்பு டிஸ்டன்ஸ்.
நரம்பு எப்படி இருக்குண்ணே? நரம்பு இருக்கு பாருங்க.
ஆமாம், அது நல்லா இருந்துச்சுண்ணா.
கறவை எப்படி இருந்துச்சுண்ணா அது? நல்லா ஆ கூட தான் கறந்துச்சு.
20 சொன்னாங்க, 24 கறந்துச்சுண்ணே. கூட தான்.
வணக்கம் பிரதர்.
அண்ணா வணக்கண்ணா.
பிரதர், நம்ம பண்ணையோட முகவரி சொல்லுங்க.
நான் சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டு பேக் சைடில் இருக்கேன். நான் பண்ணேன் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 500 மீட்டர் தூரத்தில் நான் பண்ண இருக்குண்ணா. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா எப்பயுமே 30 மாடு 35 மாடு கம்மி இல்லாத இருக்கும். ஜெர்சியில் இருக்கணும், HFல இருக்கும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா HFல 25 மாடு வந்துச்சுன்னா ஜெர்சியில் ஒரு 5 மாடு, மொத்தம் 30 மாடு வந்துச்சுன்னா இந்த வாரம் வந்ததில் ஒரு 20 மாடு சேல்ஸ் ஆகி இன்னும் 10 மாடு இருக்குதுண்ணா. ஒவ்வொரு மாடாக பார்க்கலாம். எல்லாமே ஹை குவாலிட்டி மாடு, ப்ரீடு மாடு தானே இருக்குது எல்லாமே. கறவை பார்த்தீங்கன்னா 15லேருந்து ஒரு நாளைக்கு 30 லிட்டர் கறவை வர வரைக்கும் மாடு இருக்கணும் நம்மள்ட்ட. ஒவ்வொரு மாடை பார்க்கலாம் வாங்கினா. இப்போ போனார் எல்லா ஊருக்கும் மாடு தான்.
போன வாரம் வரோம்.
தஞ்சாவூர், கும்பகோணம், பாண்டிச்சேரி, பொள்ளாச்சி எல்லா ஊருக்கும் மாடு.
ம் ம்.
போனார் 30 மாடு வந்துச்சுன்னா எல்லாமே சேல்ஸ் ஆயிடுச்சு. மாடு பார்த்தீங்கன்னா HF மாடுனா HFல கிராஸ் டைப்பான மாடு, ஹெவி சைஸ் மாடு, ரெண்டாம் நீத்து மாடு, நல்லா எலும்பு கனமான மாடு.
ஓகே. ம் ம்.
என் கழுத்து வரைக்கும் நான் அதுக்கு முந்த மாடு. நல்லா நல்ல ஹைட்டு, நல்லா லென்த்துனா, நல்லா உடசலான மாடு இந்த மாடு.
நல்லா ஹைட்டு மாடுண்ணே. ம். Okay brother.
நல்லா மடி லூஸ் பாருங்க, எவ்வளோ லூஸ் இருக்கு பாரு. ரெட்டை வரி மடி நல்லா ஃபுல்லாக லூஸ் இருக்குது.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்? ம்
கறவை 25 லிட்டர் கறவை வரும். பட்டன் காம்பில் அமைஞ்சிருக்கணும்.
ம்.
நான் இப்போ நல்லா குணமானத்தையும் பாருங்க, நல்ல குணமானம், நல்ல குணம்.
ஓகே ஓகே பிரதர்.
நல்லா நரம்பு தார அடி வந்து டபுள் சைடுமே ஒரே மாதிரி தான் இருக்கும் நரம்பு தார.
ஓகே.
ஹெவி சைஸ் மாடு, 25 லிட்டர் கறவை பயப்பட தேவையில்ல, யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். குணமானத்தை நல்லாயிருக்கும்.
ம். நல்லா பட்டன் காம்பெலாம் அமைச்சிருக்கண்ணே.
பட்டன் காம்புனா இன்னும் கண்ணு போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் டைம் இருக்குது.
ஓகே.
ஃபுல்லாக மடி வைக்கும். ஹெவி சைஸ் மாடு பாருங்க, ரெட்டை வரி மாடி, பட்டன் காம்பு, heavy size மாடு.
ரெட்டை வரி மாட்டீங்கன்னா brother? Okay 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 brother.
யார் வேணாலும் அந்த மாடு தேவைப்படுறாங்க வாங்கிக்கலாம்னா.
Okay brother.
முக்கால்வாசி நேரில் வந்துருங்க. நேரில் வந்து பார்த்தா தான் மாடு பார்க்க தோரணையாக தெரியும்.
Okay okay brother.
வீடியோவில் பார்க்கும்போது சின்னதாக கூட தெரியல. நேரில் வந்து பார்த்தா நம்மள்ட்ட 30 மாடு 40 மாடு கம்மி இல்லாத இருக்கும்.
ம்
எந்த மாடு பிடிக்குதோ எடுத்துக்கலாம்னா. முக்கால் பார்த்தீங்கன்னா செம்புத்துல நல்லா கிளி கொம்பில் அமைஞ்சிருக்கணும்.
ம்.
நல்லா வெயிட்டு, வயசு பார்த்தீங்கன்னா 6 பல்லு, ரெட்டை முதுகு மண்ணா.
ஓகே பிரதர்.
இல்லை கண்ணு பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள்லேருந்து 20 நாள் வரைக்கும் டைம் இருக்குது.
ம். ஓகே
ஃபுல்லாக மடிக்கு நல்லா குணமான மாடு. ரெண்டாம் நீத்து பால் தரலாம் பாருங்க, பைப் மாதிரி இருக்கும்.
ஓகே பிரதர். ம்
கறவை தலையத்தில் 20 லிட்டர் கறந்த மாடு.
ம்.
ரெண்டாம் நீத்து எதை போனாலும் 20 லிட்டருக்கு மேலே தானே கறவை வரும்.
Okay brother.
தீனி தீனி எல்லாத்துக்கும் அருமையான மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம் ம்.
தொட்டினா கூட மாடு நவராது. நல்லா குணமான சாதுல அருமையான சாதுவு. இன்னும் கண்ணு போடுறதா 20 நாள் டைம் இருக்கணும்.
ஓகே. சுருக்காட்டுங்க.
நல்ல பைஸ் லூஸ் ஃபுல்லாக இருக்குது.
ஓகே
தண்ணி தீனிக்கு எதை போட்டாலும் நல்லா சாப்பிட பிடிக்கும், எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும். கிளைமேட் நல்லா தாங்கக்கூடிய மாடு. ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு.
ஓகே பிரதர்.
ஃபேட்டஸ்லாம் நல்லாயிருக்கும்.
இந்த மாடு தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் கால் பண்ணி எடுத்துக்கலாம்.
அண்ணா வணக்கண்ணே.
அண்ணா வணக்கண்ணே.
அண்ணா எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லாயிருக்கோம்.
நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணே?
நாங்கள் செஞ்சி பக்கத்தில் பெரும்பொய்யன்னு ஒரு வில்லேஜ்,
ஓ, வில்லேஜ்லேருந்து, ஒரு கிராமத்துலேருந்து தான் வரீங்க அப்படிதானே?
கிராமத்துலேருந்து வரோம்.
சரி, வீட்டை எத்தனை மாடு வச்சிருக்கீங்கண்ணே?
வீட்டில் 3 மாடு இருக்குது.
3 மாடு வச்சிருக்கீங்க. இன்னைக்கு எத்தனை மாடு அருள் டெய்ரி ஃபார்ம் வாங்கியிருக்கீங்கண்ணே?
நீங்கள் வந்து 6 மாடு வாங்கியிருக்கோம்.
மொத்தம் 6 மாடு வாங்கியிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம்
ஒரு மாடு செவலா, மீதி எல்லாம் கருப்பு தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்லாம் கருப்பு மாடு தான் வாங்கியிருக்கீங்க. அருள் டெய்ரி ஃபார்ம் எப்படி வந்தீங்கண்ணே?
அருள் டைம் யூடியூப்பில் வந்து ஒரு மாதமாக ஃபாலோ பண்ணியிருக்கோம்.
ஓ, ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க.
அது ஃபாலோ பண்ணுறதால இப்போ வந்து நேற்று கால் பண்ணவருக்கு கால் பண்ணிட்டு பேசிட்டு வந்துட்டோங்க.
ஆ சரிங்கண்ணே. ஓ, பேசிட்டு மாடு வாங்கன்னு சொன்னாங்களா?
மாடு வாங்கிறதுக்கு வந்திருக்கோம்.
ஓ, மாடுன்னு சொன்னாங்க. எத்தனை மாடு வரும்போது வாங்க நினச்சி வந்தீங்கண்ணே?
வாங்கும்போது வந்து 3 மாடு வாங்கலான்னு வந்தோம்.
3 மாடு வாங்கலாம்னு நினச்சி வந்தீங்க.
இங்கே பிடிச்சிருக்கிறதால 6 மாடு வாங்கியிருக்கோம்.
6 மாடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
பெரிய பண்ணை வைக்க போறீங்களோ?
பண்ணை கட்டியிருக்கோம்.
ஓ, பண்ணை எத்தனை மாடு வளர்க்கலாம்னு இருக்கீங்கண்ணே?
அங்கே ஒரு 10-15 மாடு வளர்க்கலான்னு இருக்கோம்.
15 மாடு வளர்க்கலாம்னு இருக்கீங்க. ஆள் போட்டு பாக்கீங்களா இல்லை நீங்கள் ஓனாக தான் பாக்கீங்களா?
இல்லை ஆள் கூட ஆள் போட்டு பார்க்கலாம்.
சரிங்கண்ணா. வீடியோவில் பார்க்கும்போதும் நேரில் பார்க்கும்போது மாடு எப்படி இருக்கு என்ன அதுங்கய்யா?
இது வீடியோவில் பார்க்கும்போது வந்து மாடு வந்து சின்னதாக இருக்குது.
சரிங்க,
இங்கே வந்து வந்து மாடு பார்த்தா பெரிய வெட்டு மாடு மாரி இருக்குது.
பெருவெட்டு மாடு தான்.
ஆமாம்.
சரி, வேற பண்ணைக்கெல்லாம் போயிருக்கீங்களா? போயிருக்கீங்க.
வேறு பண்ணைக்கு போயிருக்கோம், லோக்கல் பண்ணைக்கு போயிருக்கோம்.
லோக்கல் எப்படி இருக்கு அங்கே மாடு எப்படி இருக்கு? அதுக்கும் இங்கே வித்தியாசம் எப்படி இருக்கு?
அங்கே வந்து மாடு வந்து பெருவெட்டு மாடு இல்லை.
ஆ
அதே மாதிரி வந்து அங்கெல்லாம் வந்து கறவைத்திறன் வந்து கம்மி. இங்கே வந்து கறவைத்திறன் வந்து அதிகம்.
ஓ, இதெல்லாம் நல்லா கறக்கும். ஓ,
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா HFல ப்ரீட் மாடுனா பியூர் மோட்டி டைப்பான மாடு, ஹெவி சைஸ் மாடு.
ஓகே.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா கறவை 23 லிட்டர் கறவை வரணும்.
ம்
இன்னும் கண்ணு பொறுத்து இந்த மாடு 20 நாள்லேருந்து 25 நாள் வரைக்கும் டைம் இருக்குது.
ம்
ஃபுல்லாக மடி லூஸ் பாருங்க, எவ்வளோ இருக்குது பாருங்க.
எவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
நரம்பு தரையும் பைப்பாட்டு இருக்குது, ரெட்டை முதுகு மாடு.
ம்
எல்லா கிளைமும் நல்லா தாங்கக்கூடிய மாடு. எதை போட்டாலும் நல்லா சாப்பிட பிடிக்கும், தீனி தண்ணிக்கு அருமையாக இருக்கும். இன்னும் இப்போ தான் மடி ஒரு அரை மடிக்கு பக்கமாக வச்சிருக்குது.
ம்
இன்னும் 25 நாள் அவன் ஃபுல்லாக மடி வைக்கும்.
இவ்வளோ பை வைக்கணும்.
நல்லா பட்டன் காம்பில் அருமையான கிடையாது. வயசு 6 பல்லு, ரெண்டாவது நீத்து கிடையாதுன்னா 10 கன்று வச்சிடலாம், பயப்படுத்தாலும்.
ம்
எல்லா கிளைமும் நல்லா தாங்கக்கூடிய மாடு.
ஓகே.
HFல தேவைப்படுறவங்க இந்த மாடு எடுத்துக்கலாம்ண்ணா.
கொம்பு இல்லாதனால யாருனாலும் அவுத்து கட்டலாம், பயப்பட தேவையில்ல அப்படி தானே?
இது யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், முட்டாது உதைக்காது ஒன்று பண்ணால் சாய் மாதிரி இருக்கும்.
ம்
எல்லா கிளைமேட்டும் தாங்க. எதை போட்டாலும் தீனி தண்ணி நல்ல மாடுனா, எதை போட்டாலும் சாப்பிட முடியும், நல்லாயிருக்கும்.
ஓகே
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக்னா, ஆல் பிளாக் நல்லா கிளி கொம்புனா ஹெவி சைஸ் மாடு.
ஓகே. ம்
இந்த மாடு கறவை பார்த்தீங்கன்னா 30 லிட்டர் கறவை வரணும். இன்னும் கண்ணு போகிறது 20 நாள்லேருந்து 25 நாள் வரைக்கும் டைம் இருக்குது.
ம்
நல்ல நரம்பு தர பைப்பாடு, நல்ல குணமானத்தில் அருமையான மாடுனா எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
ஓகே பிரதர்.
தலையத்தில் 27 லிட்டர் கறந்த மாடு.
ம்
எந்த பக்கம் உட்காந்து பால், ரெண்டு பக்கம் கூட உட்காந்து பால் பீசிக்கலாம்.
ஓகே.
நல்லா ஹெவி சைஸான மாடு. ஏன் ஹைட் இருக்கக்கூடிய மாடுனா வயசு 6வது புள்ளிலேருந்து கடை முளப்பாக இருக்குது.
ம் இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
நம்ம மடி லூஸ் பாருங்க, எவ்வளோ லூஸ் இருக்குது பாருங்க. ஃபுல்லாக பை வைக்கணும். 25 நாள் வரைக்கும் டைம் இருக்கணும் டெலிவரி ஆகிறதுக்கு.
ம்
30 லிட்டருக்கு பயப்படுத்தாலும் 25 லிட்டருக்கு குறை வராதுண்ணா மாடு.
நல்லா கருங்காமண்ணா பிரதர்?
நல்லா கருங்காமனா யார் வேணாலும் பால் பீசிக்கலாம். எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. ஃபேட்டஸ்னா நல்லா இருக்கணும்.
அடி நரம்பு எப்படி இருக்குண்ணே?
ஹெவி சைஸ் மாடு. அடி நம்மளாம் பாருங்க, பைப் மாதிரி இருக்கும்.
Okay okay
pipe மாதிரி நல்லா ரெட்டை முதல் ஹெவி சைஸ் மாடு. யானை இடம் தான் இருக்கும் மாடு. இதெல்லாம் நேரில் வந்து பார்த்தா தான் மாடு தோரணே தெரியும்.
ஓகே.
வீடியோவில் பார்க்கும்போது சின்னதாக தெரியும், நேரில் பார்த்தா மாடு உருவம் தெரியும்.
ம்
நல்லா
அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம்.
எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணே?
நான் உளுந்தூர்பேட்டை பக்கம் நன்னாரம்.
சரி ஓகே. அருள் டெய்ரி ஃபார்ம் ஏன் மாறீங்க?
இதோட மூணாவது டைம் வரேன் நாங்கள்.
3ஆ டைம் வரீங்க. மொத்தம் எத்தனை மாடு இங்கே வாங்கியிருக்கீங்கண்ணே?
இதோட ஆச்சு, ஆறு மாடு ஆயிடுச்சு.
6 மாடாச்சு. எல்லாம் பெரிய சைஸ் மாடு தான் வாங்கிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஏன் பெரிய சைஸ் மாடு வாங்குறீங்க, என்ன காரணம்ண்ணே?
பாலுக்கு தான்.
பாலுக்கு தானே. பண்ண வச்சிருக்கீங்களோ?
ஆமாம், நாங்களே பார்க்குறோம்.
ஆள் போட்டு பாக்கீங்களா, நீனே பாக்கீங்களா? நீ ஓனா தான் பார்த்துட்டு இருக்கியா, அப்படிதானே?
ஆமாம்.
சரி ஓகேண்ணே. மாடுங்க சொன்ன பால் இருக்கா அவங்க? நீங்க வாங்கிட்டு போனீங்க, கூடவே கறக்கு கரெக்டா இருக்கு அப்படிதானே?
ஆ இருக்குது. அப்படியே ஆ இருக்குது. ஆமாம் இருக்குது.
சரி, சோளத்தட்டெல்லாம் வச்சிருக்கீங்களா, விதைக்கலையா?
ஆ எல்லாம் இருக்குது.
எல்லாமே இருக்கு.
ஆ
சரி ஓகே. 2 மாடு ஜம்முன்னு வாங்கிருக்கீங்க, பெரிய மாடு.
ஆ
இன்னைக்கு இந்த 2 மாடு தான் பெரிய மாடு போலுக்குண்ணே இருக்கே.
ஆமாம் ஆமாம்
இந்த 2 மாடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
இந்த மாடு எது, இந்த மாடு உங்களுக்கு பிடிக்க காரணம் என்ன சொல்லுங்க பார்ப்போம்.
மாடு நீட்டு பாக்கமாக இருக்குது, பிடிச்சிருக்கு அதனால்.
பிடிச்சிருக்கு.
ஆ 30 சொல்லிக்கிறாங்க.
இதுல கறவை எவ்வளவு சொல்லியிருக்காங்க? இந்த மாடு, இந்த மாடு எவ்வளவு கறக்கும் உங்க கணிப்பு?
என் கணக்கு ஒரு 25 வரும்.
25 கண்டிப்பா வரும் அப்படிதானே?
ஆ வரும்னு நினைக்கிறேன்.
ஃபேட் நல்லா இருக்கும் இந்த மாட்டுல. குணம் எப்படி இருக்கு இந்த மாட்டுல?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. இந்த மாடு எவ்வளவு சொல்லி, இந்த மாடு கறவை எவ்வளவு சொல்லிருக்காங்க?
இது 10 10 சொல்லிக்கிறாரு.
எவ்வளவு கறவை இருக்கும் உங்க கணிப்பு?
அதான் கறக்கும்.
10 கறக்கும்.
ஆ ஆ.
20 லிட்டர் பால் கண்டிப்பா கறக்கும் அப்படிதானே?
இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுனா. இந்த மாடு கலர் பார்த்தீங்கன்னா பிஸ்கட் கலர் மாடு.
ம் ம்
நல்லா கிளி கொம்பு, சுழி சுத்தமான மாடு. வயசு 6 பல்லு.
ஓகே. ம்
கறவை 20 லிட்டருக்கு மேலே தானே கறவை வரும். மீடியம் சைஸ் மாடு.
மட்டி எங்கிருந்து எங்க வர இருக்குண்ணா பிரதர்?
அடி வச்சு தான் பின்னாடி அரை வரைக்கும் மட்டி வரணும். நல்லா காம்பு சூப்பர் ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே பிரதர். ம்
நரம்பு தர டபுள் சைடுமே 2 கால் அண்ணாங்கல் போட்டு மேய்ஞ்சிட்டு இருந்த மாடு. காட்டு மேய்ச்சல அந்த மாடு தான்.
Okay brother.
நல்லா உடசலான மாடு. இந்த மாடு எவ்வளோ சாப்பிட்டாலும் கறி ஏறாதுண்ணா. கறவை நல்லா கறவை வரணும்.
ம் நல்ல
20 லிட்டருக்கு மேலே கறவை நம்ம 20 லிட்டர் தைரியமாக சொல்லி கொடுக்கலாம். நல்லா குணமானது பாருங்க.
நல்ல கிளி கொம்புல அமைஞ்சிருக்கு அப்படிதானே?
என்னன்னா சின்ன சின்ன கொம்பு, கிளி கொம்பு, அழகு அழகு மாடுண்ணா.
கிளி கொம்பு, ஷார்ட் மூஞ்சி அப்படிதானே?
சின்னோண்டு ஜெர்சி மாடு, ஒரிஜினல் ஜெர்சி இது.
ஓகே ஓகே பிரதர்.
கறக்க பிடிக்க எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும். காம்பு டிஸ்டன்ஸ் பாருங்க எப்படி இருக்கும். அடிக்கு ஒரு காம்பு இருக்கும்.
மிஷின் கரையானும் கை கரையானும் சூப்பராக இருக்குண்ணே.
மிஷின்லையும் பீசிக்கலாம், கையிலையும். நம்மள்ட்ட இருக்க மாடு எல்லாமே மிஷின்லையும் பீசிக்கலாம், கையிலையும் பீசிக்கலாம். எதுக்கு வேணாலும் தாராளமாக பீசிக்கலாம், பயப்பட தேவையில்ல.
ஓகே
நம்ம பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா HFல நொக்ரா பிரீட்னா.
Okay brother.
Black colour dot tata தான் இருக்கும். ஒயிட் கலர் ஒயிட் மெஜாரிட்டி.
அழகுள்ள மாடு அப்படிதானே?
நல்ல அழகு மாடுனா கிளி கொம்புல அமைஞ்சிருக்கு.
ம்
ரெட்டை முதுகு மாடு. முதுகு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஒரு 2 முழமே இருக்கும். ஹெவி சைஸ் மாடு இது.
ஓகே. ம் ம் ம்
வயசு பார்த்தீங்கன்னா 6 பல்ல, பட்டன் ரோஸ் காம்பு. நல்லா குணமனத்தில் அருமையான மாடு. கறவை 20 லிட்டர் கறவை வரும். இன்னும் கண்ணு போதுன்னு ஒரு வாரம் டைம் இருக்குது.
Okay brother.
Heavy size, நல்லா பேக் வெயிட் மாடுனா.
ம்
HFல நொக்கரா பிரீடில் தேவைப்படுறவங்க இந்த மாதிரி தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா. நல்லா கிளி கொம்பு, முக லட்சணத்தை பாருங்க, அப்படி லட்சுமி மாதிரி இருக்கும்.
ம் ஜம்முன் இருக்குண்ணே. பட்டையை கலப்புது.
அருமையான மாடு. வயசு 6 பல்லு தான் அந்த கெட்டேரி.
ம்
6 பல்லு இன்னும் 10 கண்ணுக்கு வச்சிடலாம்.
ம்
இன்னைக்கு வாங்க நாளைக்கு விற்க தேவையில்ல, 10 கன்று வச்சிடலாம். தலையத்தில் 20 லிட்டர் கறந்த மாடு.
ம்
இன்னும் கண்ணு போகிறது ஒரு 8 நாள் டைம் இருக்குண்ணா. ஃபுல்லாக மாட்டிக்கு நல்ல தரமான கெட்டேரி.
ஓகே பிரதர். ம்
இந்த மாதிரி மாடு வேணாலும் நம்ம நம்பர் கால் பண்ணலாம், எடுத்துக்கலாம்ண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம், எப்படி இருக்கீங்கண்ணா?
ஆ நல்லா இருக்கோண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
எந்த இருந்து வரீங்கண்ணா?
கள்ளக்குறிச்சியிலேருந்து வரோண்ணே.
கள்ளக்குறிச்சிலேருந்து வரீங்க அப்படிதானே?
ஆமாம்.
சரி ஓகே. மொத்தம் எத்தனை மாடு வாங்கிருக்கீங்கண்ணே?
இப்போ 2 மாடு பிடிச்சிருக்கோம். ஆனால் நம்ம ஆமாம் நம்ம
2 மாடு வாங்கிருக்கீங்க அப்படிதானே? ஒரு HF கிராஸான மாடு, ஒரு ஜெர்சி கிராஸான மாடு வாங்கிருக்கீங்க. சரி, வரும்போது எப்படி மாடு வாங்க நினைச்சு வந்தீங்கண்ணே?
ஆமாம் ஆமாண்ணே. அண்ணா நம்ம மாடு பிடிக்கிறதே ஒரு மாடு பிடிக்கலாம் தான் வந்தோம்.
ஒரு மாடு தான் பிடிக்க நினைச்சு.
ஆமாம், இங்கே வந்தோம், பிடிச்சிருந்துச்சு.
ஆ 2 மாடு பிடிச்சாச்சு.
அதெல்லாம் ரெண்டு மாடாக பிடிச்சாச்சுண்ணே. 2 மாடு பிடிச்சாச்சு.
சரி, யூடியூப் சேனல் எவ்வளோ நாளா நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கண்ணே?
நான் யூடியூப் சேனலில் நான் ஒரு 3-4 மாதமாக பார்த்துட்ருக்கேண்ணே.
ஆ சரி ஓகேண்ணே.
3-4 மாதம் பார்த்துட்ருக்கோம்.
ம் ம் ஆ ஓ, ஒரு மாடு ஒரு மாடு நினைச்சு வந்தீங்க.
அப்போ கூப்பிட்டு பேசணும். இன்றைக்கி தான் வரக்கூடிய டைம் கிடச்சிச்சு, வந்தோம். ஒரு மாடு பிடிச்சிருந்துச்சு, நல்லபடியாக வாங்கி வச்சேண்ணே.
ரெண்டு மாடு வாங்கிட்டீங்க அப்படிதானே?
ரெண்டு மாடு பிடிச்சாச்சு. ஆமாம்,
வீடியோல பார்க்கும்போதும் நேர்ல வந்து மாடு பார்க்கும்போது எவ்வளவு டிஃப்ரெண்ட் இருக்குண்ணே?
ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா பார்க்கறதுக்கு.
சந்தோஷமா இருக்கு,
நேரில் மாடு நல்லா இருக்குண்ணே, நல்லா
நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கு.
பிடிச்சி நல்லா இருக்கு.
வீடியோவில் பார்க்கறது நேரில் பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா.
ஓ சரி ஓகேண்ணே. இந்த ரெண்டு மாடு குணம் எப்படி இருக்குண்ணே?
ஏன்னா எதை பிடிக்கிறதுக்கு நிறைய மாடு பிடிக்கலாம், பூரா ஏற்றிடலாம் ஆசையாக இருக்குண்ணா.
எந்த எல்லா மாடும் வாங்கணும் ஆசையா இருக்கு, அந்த ஒரு ரெண்டு மாடு தான் வாங்கிட்டு போக முடியும்.
ரெண்டு மாடு தான் பிடிக்கணும், அமௌண்ட்டு கறியாக இருக்குண்ணா.
ரெண்டு மாடு தான் வாங்கிட்டு போகிறோம்.
இன்னும் ஒரு வாரம் வரணுங்கண்ணா.
சரி ஓகேண்ணே.
கண்டிப்பாக நல்லா இருந்துச்சா திரும்பி வந்து பிடிச்சிட்டு போவேன் கண்டிப்பாக.
பிடிச்சிருண்ணா.
ஓ திரும்ப வந்து வாங்கிட்டு போவீங்க அப்படித்தானே?
கண்டிப்பாக
ஆமாங்கண்ணா, திரும்பி திரும்பி
ஆனா ரெண்டு மாடுமே நல்லா இருக்கு. குணம் நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்கண்ணா.
அதெல்லாம் குழந்த மாதிரி நல்லா இருக்கு.
குழந்தை மாதிரி நல்லா இருக்கு.
ஒன்றும் பண்ண நல்லா அழகாக இருக்கு.
ஒண்ணுமே பண்ணல, எதுவுமே பண்ணல, முட்டை வைக்க எதுவுமே செய்யல அப்படித்தானே?
ஆமாம் ஆமாம், அழகாக இருக்கு.
இல்லை இல்லை இல்லைங்கண்ணா,
சரி ஓகே. மடி பாத்தீங்களா? மடி எப்படி தூரிலாம்
மடி சட்டை நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்குங்கண்ணா, நல்லா இருக்குங்கண்ணா.
எல்லாமே நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆமாம், எல்லாம் நல்லா இருக்கு.
அதெல்லாம்.
இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு, பியூர் ரத்த சேவலான மாடு.
ம் ம்
கண்ணு போட பார்த்தீங்கன்னா 10 நாள்லேருந்து ஒரு 15 நாள் டைம் இருக்குது.
ஓகே பிரதர்.
ஃபுல்லாக மடி வைக்கணும். இப்போ தான் ஒரு காமெடி வச்சிருக்குது.
ம்
ஃபுல்லாக மடி லூஸ் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ரெட்டை வரி மடி, நல்லா ரோஸ் காம்பு, கறக்க பிடிக்க அருமையாக இருக்கும்.
ம்
நல்லா குணமானத்தில் நல்ல மாடு.
Okay brother.
இந்த மாடு 20 லிட்டர் கறவை பயப்பட தேவையில்ல.
நெய் கட்டான மாடோ?
நான் நெய் கட்டான மாடு, ஒரு இடத்துல கூட எலும்பே தெரியாது, முழு முழுன்னு தானே இருக்கும். ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு, சுழி சுத்தமான மாடு.
Okay brother. இல்லை எஸ்என்எஃப் ஜாமுன் இருக்குண்ணே.
கறவை 20 ஃபேட் டெஸ்ட்னா அப்புறம் நல்லா இருக்கணும். ஹெச்எஃப் மாட்டுக்கு இந்த மாதிரி மாடு இருந்தால் ஃபேட் டெஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும்.
ஓகே.
நல்லா நெய் கட்டான மாடு. லென்த் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்லா முக லட்சணம், கிராஸ் டைப், எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு, சுழி சுத்தமான மாடுண்ணா.
ம் Okay brother.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் மாடுனா.
ம்
ஹெச்எஃப்ல ரெட்டை முது, நல்லா கொம்பு அமைப்பு, நெத்தியில் அழகான வெள்ளை, ஹெவி சைஸான மாடு.
ஓகே.
இந்த மாடு ஒரு இடத்துல கூட எலும்பே தெரியாது.
ம்
கரை ரெட்டை வரி மாடி, கறவை 25 லிட்டர் கறவை வரணும்.
ரெட்டை வரிண்ணே.
நல்ல ரோஸ் காம்பு, ரோஸும் கருப்பு மிக்ஸ் ஆனாங்க.
ஓகே பிரதர். ம்
மடியில் மடி செட்டு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே. நல்லா கரு காம்பில் அமைஞ்சிருக்குண்ணே.
பிரம்மாண்டமான மடி பாருண்ணா. கருங்காம்பு நல்ல மடி செட்டு மாடு, நல்லா ஹெவி சைஸான மாடு. ரெட்டை முதல் ஹெவி சைஸ் மாடு.
Okay brother.
25 லிட்டர் கறவை பயப்படுத்தாலும் 25 லிட்டருக்கு மேலே தான் வரும்.
ம்
நம்ம 25 லிட்டர் சொல்லி விடலாம் யாருக்கு வேணாலும்.
ஓகே
மாட்டை பார்த்தா யாருமே விட மாட்டாங்கண்ணா. ஹெவி சைஸ் நல்லா பேட்சில் அமைஞ்சிருக்கு.
ஓகே பிரதர். ம்
டாப் குவாலிட்டியான மாடு. காம்பு இடாவில் பாருங்க, இப்படி ஒரு அடிக்கு ஒரு காம்பு இருக்கும். நல்லா முக லட்சணம், அருமையான லட்சணம்.
சூப்பராக இருக்கு. ம் வரீங்கண்ணே.
இந்த மாடு சேல்ஸ் ஆயிடுச்சுண்ணா.
நம்ம வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம், இது எலண்டூர் கோட்டை, அயன்குஞ்சிரம் கிராமம்.
ஓகேண்ணே. ஆ ஓகே ஓகே.
அங்கேருந்து வரோம்.
உங்கள் பேர் என்ன?
பேர் வந்து முத்தாள்.
சரி ஓகேண்ணே. ஒரு சூப்பர் மாடு ஒன்று வாங்கிருக்கீங்க அப்படிதானே? மோடி டைப்பான மாடு வாங்கியிருக்கீங்க.
இது நமக்கு ஒய்ஃபுக்கு பிடிக்கும், அதுக்கோசம்.
ஓ சரி. வீட்டில் அவங்க அக்கா தான் எல்லாம் மாடு பார்க்காங்க.
ஆமாம் ஆமாங்க.
ஓகே, அதனால கொம்பு இல்லாத மாடு வாங்கணும்னு வச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணா.
சரி ஓகே. கறவை எவ்வளோ சொல்லியிருக்காங்கண்ணே?
கறவை 20 சொல்லியிருக்காங்க.
எவ்வளோ இருக்கணும் உங்க கணிப்பு?
இது நமக்கு கணிப்பு ஒரு 18 17 அப்படி வரும்.
17 அது வரும்.
ம்.
வீட்டில் எத்தனை மாடு வச்சிருக்கீங்கண்ணே?
நம்ம வந்து வீட்டில் 2 மாடு வச்சுருக்கோம்.
ரெண்டு மாடு. அந்த மாடு எங்கே வாங்குனீங்கண்ணே?
அது லோக்கல் வாங்கினது.
லோக்கலில் வாங்குனீங்க. சரி. தட்டெல்லாம் எப்படி தட்டை வச்சிருக்கீங்களா வைக்கலையா?
நம்ம.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில டாப் குவாலிட்டியான மாடு. நம்ம பண்ணையில் இருக்கிற மாடு 30 35 மாடு டாப் குவாலிட்டியான மாடுனா அந்த மாடுல இது பெஸ்ட்டான மாடு.
ம் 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 என்ன மாடு என்ன பிரதர்?
மோட்டி டைப்பான மாடு, ஆறே பல்லு, ஹெவி சைஸ் மாடு. தலையத்துல அந்த மாடு 30 லிட்டர் கறந்த மாடு.
ம் எவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே?
மடி செட்டு பாருங்க, எவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க. 25 நாள் தான் டைம் இருக்கு டெலிவரி ஆகிறதுக்கு.
ம்
இந்த மாடு கண்ணு போகிறது 25 நாள் ஆகுனா ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்
மடி செட்டு பாருங்க, அடி வச்சுலேருந்து பின்னாடி அரை வரைக்கும் மடி எப்படி இருக்கு மாடு பாருங்க. முதல்ல இதெல்லாம் குதிரை மாதிரி, இதெல்லாம் அருமையான மாடு.
சரியான.
அதெல்லாம் கலர் 3 கலர், செவலை வெள்ளை கருப்பு 3 கலர் மிக்ஸ் ஆன மாடு.
ஓகே பிரதர். ம்.
நம்ம பண்ணையில் டாப் குவாலிட்டியான மண்ணா இது.
Okay brother.
இந்த மாட்டுக்கு அன்றைக்கி நம்ம பண்ணையில் 10 பேருக்கு மேலே போட்டி போட்டாங்க இந்த மாடு வாங்குறதுக்கு.
ம்.
அப்புறம் இந்த மாடு நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் அவர் எடுத்திருக்காரு, நம்மள இருக்காரு.
ம். Okay brother.
அவர் எனக்கு கொடுத்தா ஒன்றுட்டு அப்புறம் இது இன்னொரு மாடு ஜோடியே பேசிட்டாங்கண்ணா. இந்த மாடு சேல்ஸ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி மாடு தேவைப்பட நம்ம நம்பர் கால் பண்ணலாம், எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகே.
இதே போன மாதிரி லேசாக அந்த பக்கம் கொம்பு இருக்கும், தோல் கொம்பு தான் அது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம். Okay.
ஹெவி Size மாடு.
Okay. Okay brother.
இந்த மாதிரி மாடு நம்ம பண்ணைக்கு போட்டால் நல்லா இருக்கணும், கறவைக்கு நல்லா இருக்கும். 30 லிட்டர் சதுசாரமாக கறக்கூடிய மாடுண்ணா.
Okay brother.
Heavy. நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா செம்பூத்தில் கிளி கொம்பில் இருக்க மாடுண்ணா.
ம்.
செம்பூத்து லைட்டாக வெள்ளை இருக்கும்.
ம்.
ஹெவி சைஸான மாடு.
ம்.
நெத்தியில் பாருங்க, அழகான ஒரு வெள்ளை பொட்டு வச்சாவில் ஒரு வெள்ளை இருக்கும்.
ம்.
ரெண்டாம் நீத்து மாடு, வயசு 6 பல்லு.
Okay brother.
ஆனால் ரெட்டை முதல்ல மீடியம் சைஸான மாடு இது.
மீடியம் சைஸான மாடு அப்படிதானே?
மீடியம் சைஸான மாடு. கறவை வந்து ஒரு 17 to 18 லிட்டர் கறவை வரும். நல்லா மடி பாயிண்ட் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ரோஸ் காம்பில் இருக்குண்ணே.
ரோஸ் காம்பு, மீடியம் சைஸான மாடு.
ம்.
கொஞ்சமாக தெரியுமா வயிறு நம்பிக்கும்.
ம்.
நல்லா கட்டுத வேணால் நல்ல லட்சியமாக இருக்கும். தோரணையான மாடு.
Okay brother.
10 கண்ணுக்கு பயப்பட வச்சிடலாம். இன்றைக்காக நாளைக்கு விற்க தேவையில்லாம்.
Okay okay
நல்லா குறுங்காலமாக நல்லா நெய்க்கட்டான மாடு இந்த மாடு. கறவை 17 to 18 லிட்டர் கறவை. தலையத்தில் 17 கறவை வந்துச்சா இந்த பக்கம் 1 லிட்டர் 2 லிட்டர் சேர்த்து வரும். நம்ம 17 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம், யாருக்காக பயப்பட தேவையில்ல. இந்த மாதிரி சேல்ஸ் ஆயிடுச்சுண்ணா அது.
okay. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
எப்படி இருக்கீங்கண்ணே?
நல்லா இருக்குங்கண்ணா.
எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணே?
தருமபுரிண்ணா நம்ம.
தருமபுரியிலேருந்து வரீங்க.
ஆமாண்ணா.
அங்கேருந்து இங்கே எவ்வளோ கிலோமீட்டர் வரும்?
வரண்ணா ஒரு 120 கிலோமீட்டர் வரண்ணே.
120 கிலோமீட்டர் வரும் அப்படிதானே?
ஆமாண்ணா. ஆமாம்
சரி, அருள் டைரி ஃபார்ம் எத்தனை டைம் வரீங்கண்ணே?
நான் இது 3வது டைம்ண்ணே.
மூணாவது டைம். மொத்தம் எத்தனை மாடு வாங்கிருக்கீங்கண்ணே?
ஆமாம். இப்போது 2 மாடு வாங்கியிருக்குதுண்ணே.
2 மாடு.
2 நல்லா இருக்குதுண்ணே.
சரி, 2 மாடு எப்படி இருக்குண்ணே? நல்லா இருக்குண்ணே. என்ன மாடு வாங்கிட்டு போனீங்க?
நல்லா நல்லா இருக்குண்ணே.
ஜெர்சியா இல்லை ஹெச்எப் கிராஸா?
இது
ஓ, ரெண்டுமே ஜெர்சி தான் வாங்கிட்டு போனீங்க.
ஜெர்சி தானே ரெண்டும். ரெண்டுமே ஜெர்சி தான். ஆமாம்.
கறவை எப்படி இருந்துச்சுண்ணா அது?
அது நல்லா இருந்துச்சுண்ணே.
நல்லா ஆ கூட தான் கறந்துச்சு, கம்மியாக கறக்கலை.
20 சொன்னாங்க. 24 கறந்துச்சுண்ணே. கூட தான் கறந்துச்சு, கம்மியாக கறக்கல. கம்மியாக கறக்கல.
சரி, ஓகே ஓகே. இப்போ ஒரு மாடு வாங்கியிருக்கேன் அப்படி தானே?
ஆமாண்ணே.
ஏன்னா டக்குன்னு ஹெச்எப் மாடு டக்குன்னு இறங்கிட்டீங்க வாங்கணும்னு சொல்லிட்டு.
இல்லை பார்த்துங்க, பார்த்தோன்னே பிடிச்சிக்கிச்சு.
ஓ, பிடிச்சிட்டு இந்த மாடு வாங்கிட்டு போறீங்க அப்படி தானே?
அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்புக்கு முடியாது, அதனால்
ஓகே ஓகே. எத்தனை மாடு இருந்துச்சுண்ணா? எத்தனை மாடு இருந்துச்சுங்க இன்னைக்கு?
இங்கே இன்றைக்கி ஒரு 32 மாடு இருந்துச்சு.
ஆ, சேல் ஆயிட்டு இந்த மாடு இருந்து இதை வாங்கிட்டு போறீங்க அப்படி தானே?
நம்ம வரத்துக்குள்ளே எல்லாம் கொஞ்சம் சேல் ஆயிடுச்சு. ஆ வாங்கிட்டு போகிறேங்க.
இது கறவை எவ்வளோ சொல்லியிருக்காங்கண்ணே?
கறவை கேட்கல.
கறவே கேட்கல. உங்க கணிப்பு எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இருக்கணும் 20க்கு மேலே இருக்குண்ணே நம்ம கணிப்பு.
இருக்கும். நல்லா பார்த்தா அப்படி இருக்கும் அப்படி தானே?
மாடு தோரண மாடு.
இப்போ பார்க்குற பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ் டைப்பான மாடுனா மோட்டி டைப்பான மாடு.
ம்.
பிரிவு மோட்டி கிடையாது, சுட்டது இது. சின்ன சின்னதாக வரும் கொம்பு இருக்கும்.
ம்.
ஹெவி சைஸான மாடு. பல்லு பார்த்தீங்கன்னா கடப்பல்லாம்.
ம்.
கறவை 22லேருந்து 25 லிட்டர் கறவை வரைக்கும் கறவை அடிக்கணும்.
ம். ம்.
நல்லா காம்பு வரிசை பாருங்க எப்படி இருக்கும். நல்லா ஊசி காம்பு, நீள நீளமாக மிஷின்லேயும் வீசலாம், கையிலையும் வீசலாம்.
ஊசி காம்பு. ஓகே.
ஹெவி சைஸான மாடு. ரெட்டை முதல்ல மாடுனா நல்லா உடசலான மாடு.
ம். ம்.
எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. வெயில் மழை பனி எல்லா கிளைமேட்டும் நல்லா தாங்கக்கூடிய மாடுனா.
Okay brother.
ஹெச்எஃப்ல கிராஸ் டைப்பான மாடு. ஃபேட்டஸ் நல்லா இருக்கும்.
ம்.
ஃபேட்டஸ்னா பயப்பட தேவையில்ல.
ஓகே.
எந்த கிளைமேட் போனாலும் தாங்கக்கூடிய மாடுனா இந்த மாடு சேல்ஸ் ஆயிடுச்சு.
ம்.
இது தங்க கோயில் போதுண்ணா இது.
Okay okay.
Okay. இப்போ பார்க்குற மாடு வந்து ஹெச்எஃப் மாடுனா ஹெச்எஃப்ல பெல்ட் குவாலிட்டி நல்லா சின்ன சின்ன கொம்பு, ஹெவி சைஸான மாடு இது. ரெட்டை முதல்ல ஹெவி சைஸ் மாடுனா.
ம்.
கறவை தலையத்தில் 25 லிட்டர் கறந்த மாடு.
ஓகே பிரதர்.
குணமானத்தில் கையை மேலே வச்சுட்டா தூரவே நவராதணும். எந்த பக்கம் அரியா பிள்ளைங்க கூட உட்காந்து பால் பீசிக்கலாம் அந்த மாட்டில். நல்லா கருங்காம்பு, நல்லா காம்பு டிஸ்டன்ஸ், நரம்பு தர பாருங்க, பைப் மாதிரி இருக்கும்.
நரம்பு எப்படி இருக்குண்ணே? நரம்பு இருக்கு பாருங்க.
அடி வயிற்றுலேருந்து இருக்கும்.
ஓகே
இதெல்லாம் ஹெச்எஃப் ஒரிஜினல் குவாலிட்டி மாடுனா அதெல்லாம்.
ஓகே ஓகே பிரதர்.
நல்லா மடி லூஸ் பாருங்க, எவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
இவ்வளோ இருக்குண்ணா பிரதர்.
ஃபுல்லாக மட்டி வைக்கும். இன்னும் கண்ணு போகிறது ஒரு 8 நாளில் கண்ணு போட்டுரும்.
ம் ஓகே
ஹெவி சைஸான மாடு. இந்த மாதிரி குவாலிட்டியான மாடு தேவைப்படுறோம் நம்ம டிஸ்பிளே இருக்க நம்பர் கால் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மகிட்டலாம் இது மாதிரி பெல்ட் குவாலிட்டியில் HFல இந்த மாதிரி டாப் குவாலிட்டியான மாடு தேவைப்பட்டா நம்மளுக்கு கால் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே பிரதர். இந்த மாடு கொடுத்தாச்சு.
வச்சுருக்கேண்ணா.
ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம்.
எந்த இருந்து வாரீங்க?
தடாவூர்லேருந்து வரேண்ணா.
தட்டா ஊர்ல இருந்து வாரீங்க அப்படிதானே?
ஆமாம், வச்சுருக்கேண்ணா.
சரி ஓகே. 8 மாடு என்ன விதமான மாடு வச்சிருக்கீங்க வீட்டுல?
எல்லாம் இதே ரகம் தாங்க. எல்லாம் இதே மாதிரி தான்.
ஆ இதே அச்சப்பு தான். ஏன் அச்சப்பு விரும்புறீங்க, என்ன காரணம்?
அது பால் நல்லா கறவை எங்களுக்கு வருது.
ஓ பால் நல்லா கற வரும். இதே மாதிரி மாடு வச்சிருக்கீங்களா வேற மாடு வச்சிருக்கீங்களா?
இல்லை இதே மாதிரி மாடு தான், ஒரே மாதிரி மாடு தான் செவலையில் இருக்குது.
ஒரே மாதிரி தான் செவலையில இருக்கு அப்படிதானே? சரி ஓகே. இது எத்தனை ஈத்து மாடுங்கய்யா?
இது தலசங்கன்று.
தலையீத்து மாடு.
ஆமாம்.
சரி குணம் பாத்தீங்களா? தலையீத்து மாடுனாலே குணம் பார்க்கணுமே.
ஆ பார்த்தேன். ஆ பார்த்தேன், நல்லா ஆ நல்லா இருக்கு.
குணமா பாத்தீங்க, நல்லா இருக்குங்களா? காம்பு பாத்தீங்களா?
ஆ பார்த்தேன், நல்லா இருக்கு.
தூரில எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும் தூரம்.
தூரில நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கு.
சரி ஓகே. சுழி பாத்தீங்களா பாக்கலையா?
ஆ பார்த்தேங்க.
சரி வீட்டுல 8 மாடு வச்சிருக்கீங்க. 8 மாடு ஆள் போட்டு பாக்கீங்களா நீங்களா ஓனா பாக்கீங்க?
நாங்களே பார்க்குறோம். நாங்களும் எங்கள் பையன் வீட்டில்.
ஓ வீட்டுல தான் பாக்கீங்க. சரி ஓகே. 8 மாடு எங்க வாங்குனீங்க?
அதெல்லாம் அங்கே லோக்கல்லே வாங்கினேங்க.
லோக்கல்லே வாங்குனீங்க.
லோக்கலில் வாங்கினேன். முத்தநாயக்கம்பட்டி சந்தையில் வாங்கினேன்.
சந்தையில வாங்குனீங்க. சந்தை நல்லா இருக்கா இங்க நல்லா இருக்கா இங்கயா?
சந்தையில் ஒரு வாரம் நல்லதாக வரும், ஒரு வாரம் வாச்சாம் பச்சாம் கிடைக்குங்க.
ஆ சரி. இங்க எப்படி இருக்கு எல்லா மாடும்?
பரவாயில்லைங்க, மாடெல்லாம் ஓரளவுக்கு.
எத்தனை மாடு இருந்துச்சு வரும்போது?
நான் போன வாரம் வந்தேங்க.
ஆ
ஒரு 7-8 மாடு இருந்தது, எல்லாம் வித்துருச்சு.
ஆ சரி.
இந்த வாரம் தான் வந்தார். பல்லு மேலே இருக்குன்னு வந்தேன்.
ஆ சரி.
இது பிடிச்சிருந்ததுங்க. இதுதான் 2 பல்லு வாங்கிட்டு.
இது வாங்கிட்டீங்க அப்படிதானே? இது கறவை எவ்வளவு எதிர்பார்க்கீங்கய்யா?
கறவை ஒரு 15, 2 நேரத்துக்கும் ஒரு 15 வரும்.
15 வரும்.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுனா செவலை வெள்ளை கருப்பு 3 கலர் மிக்ஸான மாடு.
ம் ம்
ஹெவி சைஸான மாடு, நல்லா உடசல் மாடுனா அந்த மாடு.
Okay brother.
நல்லா உடசலான மாடு. நான் கறவை பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் கறவை வரணும்.
ம்
இன்னும் கண்ணு போட பார்த்தீங்கன்னா ஒரு 8 நாள்லேருந்து 10 நாள் வரையும் டைம் இருக்குது.
ம்
பட்டன் காம்பில் அமைஞ்சிருக்கு. ரோஸும் கருப்பு மிக்ஸான காம்பு.
ஓகே.
தீனி தண்ணி எல்லாத்துக்கும் அருமையான மாடு. சின்ன சின்ன கொம்பு, நெத்தியில் அழகான ஒரு பொட்டு வச்சாவில் ஒரு வெள்ளை இருக்கணும்.
ம் ஓகே பிரதர்.
குணமானத்தில் அருமையாக இருக்கும். எந்த பக்கம் வந்து பால் பீசிக்கலாம்.
ம் டபுள் சைடு நரம்பு அப்படிதானே?
ஆனால் நரம்பு தர எல்லாத்துலேயும் அருமையான மாடு. டபுள் சைடு நான் ரெண்டு பக்கமும் நரம்பு கொடி இருக்கணும்.
Okay brother.
நல்லா உடசல் மாடு, நைஸ் தோலான மாடுனா இது.
ம்
எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. ஃபேட் டெஸ்ட் நல்லா இருக்கும். இந்த மாடு பண்ணைக்கு போதுனா சேல்ஸ் ஆயிடுச்சு இந்த மாடு.
ம் Okay brother.
ஓகேண்ணா. கிராஸ் டைப்பான மாடு.
ம்
ஆல் பிளாக் ஒயிட் கலர் லைட்டாக தானே இருக்கும்.
ம் நல்லா கருங்காமலாம் அமைஞ்சிருக்கண்ணே.
ஹெவி சைஸான மாடு. கருங்காமலாமே ரெண்டாவது நீத்து மாடுனா இது.
Okay brother.
என் ஹைட்டாக இருக்கக்கூடிய மாடு, நல்லா லென்த்து மாடு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே யானை மாதிரி நிற்கும்.
ம்
ஹெவி சைஸான மாடு, ரெட்டை முதுகுல மாடு.
ஓகே.
கிராஸ் டைப்னால எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
ம்
கறவை பார்த்தீங்கன்னா 25 லிட்டர் கறவை வரும். நம்ம 20 லிட்டர் சொல்லி விடலாம், யாருக்கும் பயப்பட தேவையில்லை. எல்லா கிளைமேட்டும் தாங்கும்.
ம் நல்லா எலும்பு கனமான மாடு கூடண்ணே.
இப்போ மடி சும்மா இப்போ எலும்பு கனமான மடி இப்போ தானே அரை மடி தான் வச்சிருக்கு.
ம்
4 காம்பு நல்லா கருங்காம்பு, ஊசி காம்பு.
ம்
இன்னும் மடி லூஸ் பாருங்க, எவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க. இன்னும் 15 நாள் அவன் ஃபுல்லாக மடி வைக்கும். சாக்கு மாதிரி தான் வெளியிட்டு தான் மடி வைக்கும்.
ஜம்முன்னு இருக்குண்ணே.
நல்ல குணமான எந்த பக்கம் கொஞ்சம் பால் பீசிக்கலாம்.
Okay brother.
கருங்காம்பு நரம்பு தரையும் பாருங்க, பைப் மாதிரி இருக்கும்.
ம்
நரம்பு தரனால உடசல் மாடு.
Okay okay brother.
காம்பரிசி பாருங்க, நீ ஊசி காம்பு, கருங்காம்பு ஊசி காம்பு.
ம்
கறக்க பிடி எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும். ஹெவி சைஸ் மண்ணாலாம்.
ம் துறையூர்ல இருந்து வாரீங்க அப்படிதானே?
துறையிலிருந்து வரோங்க.
மொத்தம் எத்தனை மாடு வாங்கிருக்கீங்கய்யா?
ஆமாம், 2 மாடு வாங்கியிருக்கோம்.
2 மாடு வாங்கிறீங்க. 2 சென மாடுங்களா கண்ணு மாடுங்களா?
சென மாடு.
ரெண்டுமே சென மாடு, 2 செவல நிற மாடு, ஜெர்சி கிராஸ் மாடு தான் வாங்கிருக்கீங்க.
ஆமாம், 2000
ரெண்டு எத்தனை ஈத்து மாடுங்கய்யா? ரெண்டான ஈத்து மாடு. சரி ஓகே. வரும்போது எப்படி மாடு வாங்க நினைச்சு வந்தீங்கய்யா?
வாங்கணும். இந்த மாதிரி செவலையாக தான் வாங்கணும்.
செவலை தான் வாங்க நினைச்சு வந்தீங்க. சரி வந்தோடனே எத்தனை மாடு இருந்துச்சுங்க?
வந்தால் ஒரு 20 மாடுக்கு மேலே இருக்கும்.
20 மாடு இருந்துச்சு. இந்த மாடு பிடிக்க காரணம் என்னங்கய்யா?
எங்களுக்கு செவலை மாடு தான் வேணும், அதனால் பிடிச்சது அவ்வளோ.
ஓ, செவல மாடு தான் வேணும், அதனால அந்த மாடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம்.
சரி ஓகே. இப்படி பால் எவ்வளோ சொல்லியிருக்காங்க ரெண்டு மாட்டுக்கும்?
பால் 20 லிட்டர் சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க. எவ்வளோ கறவை இருக்கும் உங்க கணிப்பு?
வரும், 20 லிட்டர் வரும்னு நினைக்கிறோம்.
20 லிட்டர் ஓடும் கண்டிப்பா. நம்ம நல்லா பார்த்தா ஓடும். வீட்டில் எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் இப்போ தான் ஃபஸ்ட்டு பிடிக்கிறோம் இந்த தடவை.
ஓ, ஃபர்ஸ்ட் டைம் பிடிக்கிறீங்க. இதுக்கு மாடு இருந்துச்சுங்களா இல்லைங்களா?
இருந்து மாடெல்லாம் நிறைய மாடு இருந்து எல்லாம் கொடுத்துட்டோம்.
ஓ, இருந்துச்சு. கொடுத்துட்டு புதுசாக மாடு வளர்க்குறீங்க, ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படிதானே?
இப்போ புதுசாக வளர்க்கலாம்னு ஆரம்பிச்சிருக்கோம்.
சரி, சோளத்தட்டெல்லாம் விதைச்சிங்களா விதைக்கலையா?
இப்போ தான் விதைக்க போகிறோம்.
விதைக்க தான் போறீங்க அப்படிதானே? சரி, இது
இப்போ பார்க்குற மாதிரி தான் ஜெர்சி மாடுனா. ஜெர்சியில் 6 பல்லு, பியூர் மோட்டி டைப்பான மாடு இது.
ம் ம் ஓகே ப்ரோ.
சுட்டது கிடையாது, ஒரிஜினல் மோட்டி டைப்பான மாடு.
ம்
வயசு பார்த்தீங்கன்னா 6 பல்லு தான்.
ஆறே பல்லு.
6 பல், ரத்த செவலை.
ம்
ரத்த செவலை இந்த மாதிரி கலரில் தேவைப்படும் நம்ம நம்பருக்கு கால் பண்ணி எடுத்துக்கலாம்னா.
ஓகே.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா கறவை 20 லிட்டர் கறவை வரும். தலையத்தில் 18 லிட்டர் கறந்த மாடு.
ம் ஓகே.
நல்லா பட்டன் காம்பில் அமைஞ்சிருக்கு. ரோஸ் கலரில் பட்டன் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்
குணமானது எல்லாத்துக்கும் அருமையான மாடு.
ம்
வயசு 6 பல்லு, pure Jersey, original Jersey breed மாடு இது.
Okay brother.
இந்த மாதிரி மாடு எடுக்கிறவங்க நம்ம நம்பர் கால் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாடு சேல்ஸ் ஆயிடுச்சுண்ணா.
வணக்கண்ணே.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணே?
நான் மேல்சவங்க போனா செங்கம்.
உங்க பேருண்ணே?
என் பேர் தங்கராஜ்ண்ணா.
சரி ஓகே. மொத்தம் எத்தனை மாடு வாங்கிருக்கீங்கண்ணே?
மொத்தம் இப்போ ஒரு மாடு வாங்கியிருக்குண்ணா.
இப்போ ஒரு மாடு வாங்கிருக்கீங்க அப்படிதானே? சென மாடுங்களா கண்ணு மாடுங்களாண்ணே?
ஆமாம், சென மாடுண்ணா.
சென மாடுங்களா. சரி ஓகே. எத்தனை இது மாடா இருக்குண்ணே?
இது ரெண்டாம் நீத்து மாடுண்ணா.
ரெண்டாம் ஈத்து மாடு. ஓகே. வீட்டில் எத்தனை மாடு வச்சிருக்கீங்கண்ணே?
4 மாடு இருக்குண்ணா.
4 மாடு. நீங்கள் மட்டும் தான் பாக்கீங்களா இல்லை வேற யாரும் போட்டீங்களா?
இல்லை, எங்கள் வீட்டில் சம்சாரம் இருக்குது. எல்லாம் நான் குடும்பம் பார்க்குறேங்க.
ஓ, ஃபேமிலியாக குடும்பமாக பாக்கீங்க அப்படிதானே? வீட்டில் என்ன மாடு வச்சிருக்கீங்கண்ணே?
ஜெர்சி மாடு தானே எல்லாமே.
ஃபுல்லாக ஜெர்சி மாடு தான்.
ஆமாண்ணா, ஜெர்சி மாடு தான் கொஞ்சம் ஃபேட்டேஷன் எப்படி நல்லா வருதுண்ணா.
எதனால ஜெர்சி மாடு விரும்புவீங்க, என்ன காரணம்? ஓகேண்ணே.
அதனால் ஜெர்சி மாடு தானே.
இதே கலர் மாடா வேற கலர் மாடா?
எல்லாமே இதே கலர் மாடு தானே. செவுல் பேட்ச் ஒன்று.
இதே சந்தன பிள்ளை மாதிரி தான், சந்தன பிள்ளை மாதிரி தான் வாங்குவீங்க அப்படிதானே?
சந்தன பிள்ளை செவுள் இருக்குது, செவுள் மலை கல்லையும் இருக்குது.
ஓகே ஓகேண்ணே. இந்த மாதிரி நல்லா ஃபேட் நல்லா இருக்குமா?
ஃபேட்டு நல்லா இருக்குண்ணா.
ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம் ஐயா.
ஐயா எப்படி இருக்கீங்க?
நெல்லகரன், மொத்தக்கல், திருவண்ணாமலை மாவட்டம்.
ஐயா எந்த ஊர்ல இருந்து வாரீங்கய்யா? திருவண்ணாமலையில இருந்து வாரீங்க அப்படிதானே?
ஆமாம்.
எத்தனை மாடு மொத்தம் வாங்கிருக்கீங்கய்யா?
ஒன்று தான் வாங்கிக்கிறோம்.
ஒரு செவல மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
மாடு எத்தனை இது மாடுங்கய்யா?
மூணாவது ஈத்து.
மூணாவது இத்து மாடு. சரி ஓகே. கறவை எவ்வளவு சொல்லியிருக்காங்க ஐயா?
20 சொல்லிக்கிறாங்க.
20 சொல்லியிருக்காங்க. எவ்வளவு இருக்கும் உங்க கணிப்போ?
வரும்.
20 கண்டிப்பா வரும். 10 10 கண்டிப்பா வருமா?
ஆ,
வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
ஹோட்டலில் 3 இருக்குது.
3 மாடு வச்சிருக்கீங்க. அந்த 3 மாடு எங்க வாங்குனீங்கய்யா?
ஆ, அதெல்லாம் ரோக்கல்லே வாங்கினோம். ஆ,
லோக்கலே வாங்குனீங்க. சரி, அருள் டைரி ஃபார்ம் எப்படி வந்தீங்கய்யா?
செல்லில் பார்த்து வந்தேன்.
செல்ல பார்த்து வந்தீங்க. சரி, செல்ல பார்த்தோன்னே எப்படி மாடு வாங்குனீங்கிற என்ன எப்படி உங்களுக்கு வந்துச்சு?
மாடு பார்த்துட்டு தான் மாடு நல்லா இருக்குது, போய் பார்த்து வாங்கின்னு வரலான்னு வந்தோம்.
சரி, எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க வரும்போது?
மாடு நல்லா இருக்குன்னு தான் வந்தோம்.
சரி, வந்த உடனே எத்தனை மாடு பார்த்துருப்பீங்க? எல்லா மாடு எப்படி இருந்துச்சு?
ஒரு 2-3 மாடு பார்த்தோம்.
ஆ,
இந்த மாடு பிடிச்சிச்சு.
இந்த மாடு பிடிக்க காரணம் என்னங்கய்யா?
ஜட்ஜில் நல்லா இருக்குதுன்னு பார்த்துட்டு.
ஓ, நல்லா இருக்குன்னு சொல்லி பிடிச்சி வாங்கிருக்கீங்க அப்படிதானே? ஓகே. எத்தனை ஈத்து மாடுங்க பிரதர்?
ரெண்டாவது.
ரெண்டாவது ஈத்து மாடு. அருள் டைரி ஃபார்ம் எத்தனை டைம் வாரீங்க?
இது ரெண்டாவது டைம் வரேன்.
ரெண்டாவது டைம். ஏற்கனவே எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
போன வாரமே வந்திருக்கேன். போன வாரம் ஒன்று பிடிச்சாச்சு, அது ஹெச்எஃப்.
ஆ சரி ஓகே.
இந்த வாட்டி ஜெர்சி ஒன்று பிடிக்கலான்னு.
ஓகே பிரதர். ஜெர்சி ஒன்று பிடிக்கலாம்னு வாங்கிட்டு போறீங்கண்ணா.
ஆ
ஓ, அந்த மாடு எப்படி இருக்கு?
ஆ அது நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. கண்ணு ஈனிட்டுங்களா?
இன்னும் இல்லை, அது இன்னும் ஒரு 3 நாள் ஆகும்னு நினைக்கிறேன்.
3 நாள் ஆகும். பை நல்லா வச்சிருக்கீங்களா?
ஆ, பையெல்லாம் நல்லா வச்சிருச்சு.
பை நல்லா வச்சிருக்கு. சரி, அடுத்த ஒரு மாடு வாங்கணும்னு வச்சு வந்திருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
என்ன படிக்கிறீங்க நீங்க?
நான் பிஎஸ்சி நர்சிங் படிக்கிறேன்.
படிச்சுட்டு இருக்கீங்க.
ஆ,
சரி ஓகே பிரதர். இந்த மாடை பற்றி சிறப்பு சொல்லுங்களேன். இந்த மாடு எப்படி பிடிச்சிருக்கு உங்களுக்கு? எத்தனை மாடு இருந்துச்சுங்க வந்தோடனே பார்த்தோன்னே?
அது இப்போ இருக்கு. நான் தான் ஃபஸ்ட்டு வந்திருந்தேன்.
ஃபர்ஸ்ட் வந்துருந்தார். இந்த மாடு கறவை எவ்வளோ சொல்லியிருக்காங்க?
20 கேரண்டிண்ணே.
கேரண்டி சொல்லியிருக்காங்க.
ஆ
உங்களுக்கு எவ்வளோ கணிப்பு இருக்கும் பால்?
நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்குகிறோம்.
ஆ.
அதுவும் 20 தான் சொன்னாங்க.
ம்.
சரி, ரெண்டுத்தையும் ஓட்டி போய் எதுவும் கண்ணு போட்டு கறந்து பார்த்தா தான் தெரியும்.
கறந்து பார்த்தா தான் தெரியும், அப்படிதானே?
கறந்து பார்த்தா.
சரி, உங்க மனசு பிடிச்சிருக்கு அப்படிதானே?
ஆ, மனசு.
குணம் பார்த்தீங்களா பார்க்கலையா?
ஆ, அது ஓகே தான், நல்லா தான் இருக்குது.
குணம் எப்படி இருக்கு? சாதுவாக தான் இருக்கு.
சாது தான்.
குணம் சுழிலாம் பார்த்தீங்களா பார்க்கலையா?
ஆ, பார்த்தாச்சுண்ணே, ஒன்றும் இல்லை.
சுழிலாம் நல்லா தான் இருக்கு. சரி, வீட்டில் ஆள் போட்டிருக்கீங்களா இல்லை நீங்களே ஓனா பார்ப்பீங்களா?
ஆ, நாங்களே பார்த்துக்கிறதுக்கு தான், ஃபேமிலியாக.
வீட்டில் எல்லாரும் ஃபேமிலியை பார்க்கறதுக்கு தான் வாங்கிட்டு போறீங்க.
வரணும் பாலாறு சொல்லும் அது ரெண்டு கையிலும் பிடிக்கணும். இன்னும் 10 கன்று வச்சுன்னா நான் 10 மாடு நம்மள்ட்ட வரணும். முதுகு மேலே போடுக்கணும். சாமி கும்பிட்டு முதுகு மேலே போடு.
வணக்கம், உங்க பேர் பிரதர்?
வணக்கம்ண்ணா. என் பேர் வந்து ராஜேஷ்ண்ணா.
எந்த ஊர்ல இருந்து வாரீங்க பிரதர்?
கோல்டன் டெம்பிள், வேலூர்லேருந்து கோல்டன் டெம்பிள்லேருந்து வரேண்ணா.
வேலூர்ல இருந்து வாரீங்க அப்படிதானே?
ம், ஆமாம்.
எவ்வளவு தூரம் இருக்கும்?
250 கிலோமீட்டர்ண்ணா.
250 கிலோமீட்டர்.
ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம்.
அவ்வளவு தூரத்துல இருந்து இங்க மாடு வாங்க வந்திருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம், ஆமாண்ணா.
சரி, ஓகே பிரதர். எப்படி நீங்க இங்க வந்தீங்க?
யூடியூப்பில் பார்த்து தான் வந்ததுண்ணா.
ஓ, யூடியூப்பை பாத்தீங்க.
ஆமாம்.
எவ்வளவு நாளா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க?
ஃபாலோ வந்து ரொம்ப நாளாக பண்ணிகிட்ருக்கோண்ணா.
சரி, ரொம்ப நாளா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஒரு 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 வருஷமாக பார்த்தோம், கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
எப்படி வரணும்னு உங்களுக்கு மனசு வந்துச்சு, தோணுச்சு? ம்.
அதனால் பார்த்து சரி நேரில் போய் பார்க்கலான்னு வந்தோம். பிடிச்சிருந்துச்சி, அதனால் சரி வாங்கியிருக்கோம்.
ம். எத்தனை மாடு வாங்கலாம்னு நினைச்சு வந்தீங்க?
ஃபஸ்ட்டு போய் பார்க்கலான்னு தான் வந்தோம், பிடிச்சிருந்துச்சி.
சும்மா தான் மாடு எப்படின்னு பார்க்கலாம்னு வந்தீங்க அப்படிதானே?
பார்க்கலான்னு வந்தோம், பிடிச்சிருந்துச்சி, அதனால் வாங்கியிருக்கோம்.
ம். ம்.
நெக்ஸ்ட்டு இங்கே தான் மாடு வாங்குறதா இருந்தால் இங்கே தான் டேரெக்டாக வந்துடும்.
வாங்குவீங்க அப்படிதானே?
ஓகே.
எத்தனை மாடு வீட்டுல?